ஒருத்தவங்களோட அந்த பிளட் குரூப் இருக்குல்ல, இதை வச்சு அவங்களுக்கு அடுத்த ஜென்மம் இருக்கா, இதுதான் கடைசி ஜென்மமா இல்லை அடுத்த ஜென்மம் இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியுமா?
நான் வந்து பி பாசிட்டிவ். எனக்கு திருமணத்துக்கு முன்பே சொல்லிட்டேன், எனக்கு அடுத்த ஜென்மம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை. எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கணும், இதுதான் அல்டிமேட் காரணம். அப்ப நான் உங்களுக்கு மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னா உங்க லெஜரை கண்டிப்பா க்ளோஸ் பண்ணி ஆகணும். நீங்க மோட்சம் இப்ப அடைய போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களைய திருமண பந்தத்துக்குள்ளேயே உள்ள விட மாட்டான். இப்ப திருமணம் நடக்கணும் அப்படின்னா இவருக்கு சில புண்ணியங்களும் வேணும். திருமணத்தையே நிறுத்திட்டேன் அப்படின்னா அடுத்து இவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நான் ஈஸியா நிறுத்திட முடியும். நீங்க பண்ற எல்லா பாவ புண்ணியத்துக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் தண்டனை கிடைக்கும். இப்ப எனக்கு இதுதான் கடைசி ஜென்மமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க காலையில தப்பு பண்ணீங்கன்னா மத்தியானம் உங்களுக்கு அடி விழுகும். நீங்க பண்ற நல்லது உங்க லைஃபை எக்ஸ்டெண்ட் பண்ணும், நீங்க பண்ற கெட்டது உங்களை இமீடியட்டா பாதிக்கும். அதனால இப்ப நீங்க புண்ணியத்தை ஜாஸ்தி பண்ணீங்கன்னா இந்த லைஃப் நீங்க நல்லா இருக்கும்.
ஐயா வணக்கம்.
கேளக்கியர் சித்த நமோ நமக.
நான் ஒரு மனுஷனுக்கு வந்து 7 ஜென்மம்னு சொல்லுவாங்க. ஒரு 7 ஜென்மம் ஒருத்தவங்க எடுப்பாங்க, அடுத்தடுத்து பிறக்க ஒரு 7 தடவை பிறப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. நான் உங்ககிட்ட கேட்க விரும்புகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களோட அந்த பிளட் குரூப் இருக்குல்ல, இதை வச்சு அவங்களுக்கு அடுத்த ஜென்மம் இருக்கா, இதுதான் கடைசி ஜென்மமா இல்லை அடுத்த ஜென்மம் இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியுமா?
நிச்சயமா கண்டுபிடிக்க முடியும்.
அது எப்படி கண்டுபிடிக்கலாம் சொல்லுங்க.
இதுக்கு வந்து ஒரு ஃப்ளோ சார்ட் சொல்றேன். இந்த சார்ட்டை நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. என் வாழ்க்கையவே உதாரணமா நான் வச்சு சொல்றேன். நான் வந்து பி பாசிட்டிவ், என் மனைவி வந்து ஓ பாசிட்டிவ். நான் என்னுடைய புரிதலின்படி எனக்கு திருமணத்துக்கு முன்பே சொல்லிட்டேன், எனக்கு அடுத்த ஜென்மம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை. அப்படின்னா எனக்கு வந்து பையன்கிற ஒரு வாரிசை நீங்க கொடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு வாரிசுன்னு ஒண்ணு கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய பாவ புண்ணியங்களை என் பையன்கிட்டையும் கடவுள் வந்து தீர்த்துக்க முடியும். அதுதான் இப்ப எல்லாம் சொல்றோம் இல்லையா, யாரு செஞ்ச பாவமோ நான் இன்னைக்கு இவ்வளவு பாடுபடுறேன் அப்படின்னு நம்மளே சொல்றோம். அப்படின்னு நம்ம முன்னோர்கள் செஞ்சது நமக்கு வருது அப்படின்னு. நான் எனக்கு அடுத்த ஜென்மம் இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா நான் என்னோட நல்லது கெட்டது எல்லாமே லெட்ஜர் க்ளோஸ் ஆக போகுது. அப்ப என் பையனுக்கு எதுவுமே போயிடக்கூடாது. இப்ப என்னுடைய கணக்கு லெட்ஜர் க்ளோஸ் பண்றங்காட்டி எனக்கு வந்து அடுத்த வாரிசு நீங்க பையனா கொடுக்க முடியாது. இப்படி ஒரு நிர்பந்தம் இருக்குது எனக்கு. ஆனா ஒரு பையன் இருக்கான். எப்படி அப்படின்னா என் மனைவி ஓ பாசிட்டிவ், என் பையன் வந்து ஓ பாசிட்டிவ்
உங்களோட பிளட் குரூப்ல இல்லாம உங்க மனைவியோட பிளட் குரூப்ல கொடுத்துருக்காரு.
பிளட் குரூப்ல கொடுத்துருக்காரு. இப்போ நான் இது ஒரு கன்ஃபியூஷன். இவன் என் பையன் பிறக்காத வரைக்கும் என் கடவுள்கிட்ட என்னுடைய வேண்டுதல், எனக்கு அடுத்த ஜென்மங்கிறது வேண்டாம், ஆனா எனக்கு பையன் வேணும். நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு இப்படி நீங்க கொடுங்கன்னு கேட்டோன்னே அவர் எனக்கு இப்படி கொடுத்த உடனே எனக்கே ஒரு ஆச்சரியம். ஓ அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட கேட்கிறேன், இப்ப இந்த பையன் என்னுடைய கர்மாவை ஃபாலோ பண்ண மாட்டானான்னு கேட்டப்ப கிடையவே கிடையாது. இந்த பையனுடைய பிளட்டு உன் அம்மாவோட இது, அப்ப உன் மனைவியினுடைய எல்லா கர்மாவையும் இந்த பையன் ஃபாலோ பண்றான். உன் Karma உன் லெஜர் முடியறதா.
இதை நீங்க கன்ஃபார்மா பண்றீங்க அப்படின்னா எனக்கு அடுத்து ஒரு பெண்ணு கொடுங்க, அந்த பெண்ணை பி பாசிட்டிவ் என் பிளட் குரூப்லயே கொடுங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு அடுத்து இப்போ ஒரு பெண் பிறந்திருக்கா, அவ பி பாசிட்டிவ். பெண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த பக்கம் வாரிசு சந்ததின்னு ஒண்ணு இல்லை, அந்த பெண்ணோடய அங்க முடியுது, இது என் பொண்ணு, அவ்வளவுதான். இனி அடுத்து என் சந்ததி அங்க வராது, ஸ்டாப் ஆயிடுது.
இதுக்கப்புறம் வாரிசுல ஸ்டாப் ஆயிடுதுன்றீங்க.
ஓகே, இப்ப இதன் அடிப்படையில இப்ப ஒருத்தங்களுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த பூமியில தான் இது ஒரு குறையா பார்க்கப்படுறாங்க. ஆனா கடவுளுடைய பார்வையில இது குறையே கிடையாது. எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்கணும், இதுதான் அல்டிமேட் காரணம். அப்ப நான் உங்களுக்கு மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னா உங்க லெஜரை கண்டிப்பா க்ளோஸ் பண்ணி ஆகணும். உங்க லெஜரை க்ளோஸ் பண்ணணும்னா உங்களுக்கு அடுத்த சந்ததி இங்க இருக்கக்கூடாது. இப்படி உங்களையோட முடிக்கிறதுக்கு பேரு தான் இந்த மோட்சத்தை கொடுக்கறது. அப்ப நீங்க மோட்சம் இப்ப அடைய போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களைய திருமண பந்தத்துக்குள்ளேயே உள்ள விட மாட்டான்,
திருமண பந்தத்துக்குள்ள போகாம தடைப்படுறவங்களுக்குலாம் உங்களுக்கு அடுத்த ஜென்மம் இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
இல்லைன்னு அர்த்தம். இல்ல இவங்களுக்கு திருமண பந்தம்ங்கிற அந்த பந்தம் இவங்களுக்கு இருக்கு, இன்னொரு பெண் இவங்க வாழ்க்கையில வந்தாதான் இந்த வாழ்க்கையை இவங்க ஃபுல்ஃபில்லா இருக்கும். ஏன்னா துறவறவியல்னு திருவள்ளுவர் வந்து ஒரு அதிகாரம் ஒதுக்கி இருக்கிறார். இந்த துறவறவியலை அவர் எங்க வச்சிருக்கிறாருன்னா இன்பத்து பால்ல கடைசியா வச்சிருக்கிறார். இவர் துறவறவியல்னு வைக்கிறாருன்னு முடிவு பண்ணிட்டா அதை தூக்கி அறத்துப்பாலையே அவர் வச்சிருக்க வேண்டியதானே. அறத்துப்பால் ஒரு ஆன்மீகம், துறவறவியல் ஒரு ஆன்மீகம். அப்ப இதை தூக்கி இவர் அங்கேயே வச்சிருக்கலாமே. இல்லறவியல்ல எதுக்கு கொண்டு வந்து துறவறவியல் வைக்கணும் அப்படின்னா அவரு விளக்கம் கொடுக்கிறார், ஒரு மனுஷன் இல்லறத்தை கடந்துதான் துறவரத்தை மேற்கொள்ளணும். இல்லறன்னு ஒண்ணு தெரியாமையே அவன் துறவரம் வரக்கூடாது, அவன் இறைவனை வந்து அடையக்கூடாது, அது தப்பு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அதனால யார் ஜாதகத்துல எல்லாம் இவங்க சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு இருக்கு, ஆனா அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குமே அடுத்த ஜென்மங்கிறது இருக்காது.
இப்போ குழந்தை இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அடுத்த ஜென்மம் இல்லை. ஆணுக்கா இருக்கட்டும் பெண்ணுக்கா இருக்கட்டும், அடுத்த ஜென்மம் இல்லைன்னா தான் அவங்களுக்கு குழந்தை இல்லாம இருக்குன்றீங்க.
ஆமா,
இப்போ அதை நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம்.
கவலைப்படவே தேவையில்லை. இது வந்து ஒரு குறைபாடும் கிடையாது. சில பேருக்கு கல்யாணமே ஆகாது, எத்தனையோ முயற்சி பண்ணினாலும்.
இன்னைக்கு அதுதான் பெரிய பிஸ்னஸ். வேற சொல்றது, மெடிக்கல்ல அந்த குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக, அந்த குழந்தைய பெற்றுக்கணுங்கிறதுக்காக இந்த பிஸ்னஸ்ங்கிற ஒரு விஷயம் எவ்வளோ பெருசா இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஆனால் என்ன சொல்றது, அது காரணம் ஒரு தனக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படிங்கிற உங்களோட ஆசை தான்.
நிச்சயமா எஸ்,
அது தேவையில்லை, இதுதான் உங்களுக்கு கடைசி ஜென்மம் அப்படின்னு நீங்க ஒரு புதுசா ஒரு விளக்கத்தை கொடுக்குறீங்க.
நிச்சயமா.
நிச்சயமா.
அதே மாதிரி இந்த திருமணமும் சில பேருக்கு நின்றோம். இப்ப திருமணம் நடக்கணும் அப்படின்னா இவருக்கு சில புண்ணியங்களும் வேணும். திருமணத்தையே நிறுத்திட்டேன் அப்படின்னா அடுத்து இவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நான் ஈஸியா நிறுத்திட முடியும். திருமணம் இருக்கு, ஆனா குழந்தை பாக்கியம் தான் இல்லை அப்படின்னா இப்பதான் உங்களுக்கான மனைவியை நான் தேடி கண்டுபிடிச்சு உங்க வாழ்க்கையில இணைக்கணும். இந்த வேலையை பிரபஞ்சம் செய்ய போகுது. இப்போ ஒரு டவுட் வருது, இப்ப நான் பி பாசிட்டிவ், என் மனைவி பி பாசிட்டிவ்.
நான் என்னை வச்சே கேட்குறேனே, நான் ஓ பாசிட்டிவ், என் தங்கச்சி ஓ பாசிட்டிவ், எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஓ பாசிட்டிவ்.
ம் ம் O positive.
இப்போ நான் வந்து யாரோட Karma வை வாங்கிட்டு நான் பிறந்திருக்கேன், என் தங்கச்சி யார் வாங்கிட்டு பிறந்திருக்கா சொல்லுங்க.
ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு இப்ப அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையா, இதுதான் இப்ப கேள்வி. ஓகே, இப்போ அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒரே பிளட் குரூப், நீங்களும் அதே பிளட் குரூப். இப்போ நீங்க யாரோடைய Karma வை வாங்கிட்டு வந்தீங்கன்னு தெரியாது தெரியாது.
தெரியாது.
ஆனா இப்போ உங்களுக்கு நீங்க அண்ணன் தங்கச்சின்னு இருக்கீங்க.
ஆமா,
தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகிட்டா இப்ப அவங்களுக்கு குழந்தை இருக்குதா அப்படின்னு பாருங்க. அவங்களுக்கு பையன் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு அடுத்த ஜென்மம் தங்கச்சிக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு கல்யாணம் ஆச்சான்னு பாருங்க. உங்களுக்கு கல்யாணமே ஆகலைன்னா அடுத்த ஜென்மம் இல்லை. இல்ல கல்யாணம் ஆச்சு ஆனா பெண் குழந்தை தான் இருக்குது, ஆண் குழந்தை இல்லை அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஜென்மங்கிறது இல்லை.
இப்போ எனக்கு கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ என்னோட அப்பா அம்மாவுக்கு
எஸ், இப்ப இந்த தடைப்பட்டது அம்மாவுக்கு தடைப்பட்டுச்சா அப்பாவுக்கு தடைப்பட்டுச்சான்னு கேட்டா அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் உடன் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க.
கண்டிப்பா
இவங்கள யாருக்காவது பெண் குழந்தையோட நின்னு போச்சா அப்படின்னு கேளுங்க. நிச்சயமா அதுல யாராவது ஒருத்தங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தை அதோட ஸ்டாப் ஆயிருக்கும். ஒருத்தங்களுக்கு கண்டிப்பா ஆண் வாரிசு வந்து இன்னொன்னு வந்து லூப் ஆயிருக்கும். உங்க தங்கச்சிக்கு இங்க பையன் இருந்தா இங்க ஒரு வாரிசு இருக்குது
தங்கச்சிக்கு 2 பெண் குழந்தைங்க தான்.
இருந்துச்சு அப்படின்னா இந்த லூப் வந்து இங்க கண்டினியூ ஆகும். இல்ல அப்படின்னா மேலேயே அங்கேயே கட்டாயிரும். அப்ப இங்க யாருக்குமே அடுத்த ஜென்மம் இல்ல. இது ஏற்கனவே போட்ட திட்டம், அந்த திட்டத்தின்படி கரெக்டா இங்க வந்து க்ளோஸ் ஆகுது. இப்ப இந்த ஜென்ம நீங்க பண்ற எல்லா பாவ புண்ணியத்துக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் தண்டனை கிடைக்கும். இப்ப எனக்கு இதுதான் கடைசி ஜென்மமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க காலையில தப்பு பண்ணீங்கன்னா மத்தியானம் உங்களுக்கு அடி விழுகும், மத்தவனுக்கு அப்படி விழுகாது. ஏன்னா நானே நிறைய பேரை பார்த்திருக்கேன், அவன் வாழ்க்கையில அவ்வளவு அட்டூழியம் பண்ணியிருக்கான், ஆனா அவன்லாம் நல்லா இருக்கான். எனக்கு மட்டும் உடனுக்குடன் தண்டனை கிடைக்குது. இன்னைக்கு சிரிச்சா நாளைக்கு அழுகுறோம் அப்படின்னு நடக்குது. எனக்கு ஏன் நடக்குதுன்னா எனக்கு அடுத்த ஜென்மங்கிறது இல்லை, எனக்கு டைம் இல்லை, அன்னைக்கு அன்னைக்கு கணக்கு டேலி பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல என்னை இவ்வளவு நெருக்கி கடவுள் டேலி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால நீங்க பண்ற நல்லது உங்க லைஃபை எக்ஸ்டெண்ட் பண்ணும், நீங்க பண்ற கெட்டது உங்களை இமீடியட்டா பாதிக்கும். அதனால இப்ப நீங்க புண்ணியத்தை ஜாஸ்தி பண்ணீங்கன்னா இந்த லைஃப் நீங்க நல்லா இருக்கும்.
இது சார்ந்து நான் இன்னொரு கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கணும். இப்போ வந்து ஒரு ஆண் பெண் 2 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிளட் குரூப்ல இருக்கவங்களும் இந்த பிளட் குரூப்ல இருக்கவங்க தான் சேரணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்ல
சேரக்கூடாதுன்னு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்ல, அப்படி இல்ல. அறிவியல் படி என்ன சொல்றாங்கன்னா அந்த ஆர்ஹெச் ஃபேக்டர் தான். இங்க பாசிட்டிவா இருக்கிறவங்க பாசிட்டிவோட இருந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு பிளட் குரூப்ல அப்படி எதுவுமே கிடையாது.
இப்போ அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் அந்த மாதிரியான விஷயங்கள் கூட கிடையாதுன்றீங்க.
இல்ல, அந்த மாதிரி எந்த விதிமுறையும் இல்லை.
கண்டிப்பா பிளட் குரூப்பை வச்சு நம்ம அடுத்தவங்களோட தலையெழுத்தே சொல்லலாம், ஐ மீன் அடுத்த பிறவி இருக்கான்னு கூட சொல்லலாம் அப்படிங்கிறது ஒரு புதுமையான ஒரு விஷயம்தான். இதை வந்து எல்லாருமே ஏத்துப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
நிச்சயமாக
ஏத்துக்கிறவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பட்டும், அவ்வளவுதான்.
நம்பட்டும். இப்ப இவங்களுக்கே டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லட்டும்.
கண்டிப்பா நிச்சயம்.
அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைங்க உங்க 3 பேர்த்தோட பிளட் குரூப் கொடுத்தீங்க அப்படின்னா இப்ப அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம சொல்லிட முடியும். 4 பேருக்கு ரிப்ளை பண்ணாலே 5வது ஆள் இதை வந்து பார்த்துட்டு நீங்க இப்ப நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அப்படியே உங்க பர்சனல் லைஃப்ல அப்ளை பண்ணி பாருங்க. யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்கள இந்த நான் சொன்ன இதே ஃபார்முலா உங்க லைஃப்ல அப்ளை பண்ணி பாருங்க, 100க்கு 100% பொருந்தும்.
இப்போ நீங்க எனக்கு சொன்னதே ஒரு விஷயம் இருக்கு. இப்போ எங்க அப்பாவோட பிரதர் இருக்காங்களா, அவருக்கு வந்து ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும்தான்.
ஓகே, அப்ப நீங்க அப்பா வழியா இந்த ஜீனை இங்க இருந்து வம்சாவளி வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இது முடியிறங்காட்டி இருக்கு. உங்க தங்கச்சிக்கு இன்னொரு பெண் குழந்தை பிறந்தாலும் இங்க ஆண் குழந்தை பிறந்தாலும் இங்க ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அம்மாவுக்கு முடிஞ்சதா நமக்கு தெரியல. இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட் போர்ட் படி அவங்க ரெண்டு பேருக்குமே முடியுது. அதனாலதான் உங்க ரெண்டு பேர்த்தோட இங்க முடியுது. இங்க கமா ஒன்றும் போடல. இங்க ஆண் வாரிசுன்னு யாருக்கு உருவாகுதோ அங்கதான் கமா போட்டு விடுறாங்க.
கண்டிப்பா, நிச்சயமா. ஒரு எப்படி சொல்றது, ஒரு நீண்ட விளக்கமே கொடுத்துருக்கீங்க. நம்ம கமெண்ட்ஸ்ல இருந்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன், தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பா.
நிச்சயமா தெரிஞ்சுக்கணும்.
நன்றி.
கிழக்கே சித்து நமோ நமோ.